ஹமாஸ் என்ற ஒரு அமைப்பை அழிப்பதற்காக இஸ்ரேல் பலஸ்தீன் மக்களை முழுமையாக கொன்று குவிப்பதுதான் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. காசாவினுடைய ரஃபாவில் என்ன நடந்திருக்கிறது? இன்று உலகத்தின் பார்வை Rafah பக்கம் திரும்பி இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? ரஃபாவில் என்ன நடந்தது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். நான் உங்கள் Rj Ashik. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலிக்குள்ள வாருங்க. இந்த காணொலியில சில காட்சிகளை வந்து உங்களுக்கு காண்பிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த காட்சிகளை யாருமே பார்க்கக்கூடாத காட்சிகள், யாராலும் பார்க்க முடியாத காட்சிகளைத்தான் அந்த காட்சிகள் இருக்கிறது. அதனால் யாருக்கும் காண்பிக்க முடியாத காட்சியாக அது இருக்கிறது. இரவோடு இரவாக ஒரு கூடாரத்துக்குள் இரவில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தாய்க்கு பக்கத்தில் குழந்தைகள், குழந்தைக்கு பக்கத்தில் தாய்கள் என்று உறங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் திடீரென குண்டு வீச்சு நடக்கிறது. எழுந்து பார்க்கின்ற போது அருகில் உறங்கிக் கொண்டிருந்த தாய் கருகி போயிருக்கிறாள். அருகில் உறங்கிக் கொண்டிருந்த பிள்ளைகள் கருகி போயிருக்கின்றன. தலையில்லாத பிணங்கள், தலையில்லாத சிறுவர்களின் காட்சிகளை காண முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த பிஞ்சு அப்பாவி குழந்தைகள் என்ன பாவம் செய்தது என்பதை எல்லோரும் சிந்திக்கின்ற அளவுக்கு இருக்கின்ற அந்த காட்சிகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இஸ்ரேல் செய்த இந்த ஒரு அநாகரிகமான கொடிய செயலை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கடந்த காலமாக இஸ்ரேல் காசா மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு மிக முக்கியமான காரணமாக இஸ்ரேல் சொல்கின்ற விஷயம், ஹமாஸ் என்ற ஒரு அமைப்பை நாங்கள் அழிக்கப் போகிறோம், அதற்காகத்தான் நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் என்று சொல்லி. ஆனால் இஸ்ரேல் இந்த தாக்குதல்களில் அதிகமாக அழித்திருப்பது பலஸ்தீனுடைய மக்களை, ஒரு அப்பாவி மக்களைத்தான் இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கிறது என்பதை இந்த உலகம் அறிந்தும் இந்த உலகம் ஏன் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கு ஆச்சரியமாக இருக்கிறது. பலஸ்தீனை பொறுத்தளவில் காசாங்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ள காசாவினுடைய வடக்கு பகுதி, தெற்கு பகுதி என்ற இரண்டு பகுதிகள் இருக்கு. மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க இந்த வடக்கு பகுதியில. இந்த வடக்கு பகுதியில தான் ஹமாஸ் என்ற பயங்கரவாத அமைப்பும் இருப்பதாக இஸ்ரேல் சொல்றாங்க. இதனால காசா மக்களுக்கு இஸ்ரேல் சொல்கின்ற ஒரு விஷயம், காசாவினுடைய தெற்கு பகுதிக்கு போங்க, நாங்க வடக்கு பகுதியில வந்து ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்றாங்க. மக்கள் இஸ்ரேல் மீது ஒரு நம்பிக்கை வைத்துக் கொண்டு காசா மக்கள் தெற்கு நோக்கி நகர்றாங்க. தெற்கு பகுதியில Rafah என்கிற ஒரு பிரதேசத்துல பாதுகாப்பாக அங்க டென்ட் அடிச்சு அகதிகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க தங்களுடைய சொந்த நாட்டுக்குள்ள. மற்ற நாடுகளுக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை. பின்பகுதியில காசாவினுடைய தெற்கு பகுதியில் இருக்கிற எகிப்தும் தங்களுடைய எல்லைகளை மூடிட்டாங்க. எப்படி மூடிக்கிறாங்கன்னு சொன்னா, மின்சார வேலிகள் அமைச்சு யாரும் இந்த நாட்டுக்குள்ள வராதீங்க, உங்களோட நாட்டு பிரச்சனைகளை இந்த நாட்டுக்குள்ள கொண்டு வராதீங்க அப்படி சொல்ற அளவுக்கு அவங்க எல்லைகளை மூடிட்டாங்க. இந்த சூழ்நிலையில அந்த பலஸ்தீனிய மக்கள் காசாவில அகதிகளாக இருந்து கொண்டிருக்கிற நேரத்துல 2 நாளைக்கு முன்னால இஸ்ரேலுக்கு ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த மக்கள் அகதிகளா வாழ்ற இந்த Rafah பிரதேசத்துல 2 ஹமாஸ் அமைப்பினர் இருக்கிறதாக ஒரு தகவல் கிடைக்குது. உடனடியா என்ன செய்றாங்க இஸ்ரேல்? அங்க இருக்கிற மக்களை பத்தியோ அங்க இருக்கிற அகதிகளாக வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களை பத்தியோ கணக்கெடுக்காம கண்டுகொள்ளாம இஸ்ரேல் இரவோடு இரவாக அங்க தாக்குதலை நடத்துறாங்க. இந்த தாக்குதல்ல 35க்கு மேற்பட்ட அப்பாவி உயிர்கள் கொல்லப்படுது. அகதிகளாக உணவு இல்லாம உறவுகளை இழந்த பிள்ளைகள், பிள்ளைகளை இழந்த தாய், சகோதரங்கள் என்று அகதிகளாக மனதின் சோகங்களை மறைத்துக் கொண்டு சொந்த நாட்டுக்குள்ளே டென்ட் அடிச்சு அகதிகளாக இழப்பதற்கு இனி ஒன்றும் இல்லை என்ற கட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்கள் மீது இரவோடு இரவாக இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலில் அப்பாவி மக்கள் 35 பேருக்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனாங்க. உறங்கிக் கொண்டிருந்த குழந்தைகள்ல தலையில்லாத பிணங்களாக கருகி போன உடல்கள் தான் அந்த இடத்தில் இருந்ததாக ஊடகவியலாளர்கள் சொல்றாங்க. அந்த காட்சிகளை கூட ஒளிபரப்ப முடியாத ஒரு நிலையில இருக்கிறது. அதை மனிதர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத காட்சிகள். இந்த காட்சிகளை கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. இஸ்ரேல் ஏன் இதற்காக செய்தாங்க? இஸ்ரேலினுடைய நோக்கம் ஹமாஸை அழிப்பது மாத்திரமல்ல, பலஸ்தீனையை முழுமையாக அழிக்க வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலிய நோக்கம். இதற்கும் இஸ்ரேலுக்கு சில நாடுகள், உலகத்தில் உள்ள சில நாடுகள் இந்த கொள்கைக்கு ஆதரவு வழங்குகிறது என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த சம்பவத்தின் பிற்பாடு நாங்கள் பார்க்கின்ற போது உலகத்தில் மனிதாபிமானமே இல்லை என்ற ஒரு கேள்விக்குறி எழுகிறது. அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்கிறது. இந்த சம்பவம், இந்த Rafahவில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தை உலக நாடுகள் கண்டிக்கின்றன. முக்கியமான திரைப்பிரபலங்கள், இந்தியாவினுடைய திரைப்பிரபலங்கள், விளையாட்டுத் துறையில் இருக்கிற கிரிக்கெட் வீரர்கள் எல்லோருமே தங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல முழுவரும் Rafah மீது கண் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. இப்போ இதற்கு பிறகு இஸ்ரேல் தங்களுடைய யுத்தத்தை நிறுத்தப் போகிறதா? இல்லை, இஸ்ரேல் தொடர்ந்தும் தங்களுடைய போரை தொடரப்போகிறது என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது.